Stalin அவர் மாதிரி இங்க யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி கன்னட மக்கள் வந்து கோரிக்கை வச்சு கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாட்டுல புதிய தேசிய கல்விக் கொள்கை எதிர்க்கப்படுவதை இப்ப எல்லாருமே வரவேற்றிருக்காங்க. இப்ப எல்லா மாநிலங்கள்லயுமே இந்த தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. சொல்ல போனா மக்கள் இதுக்கு ஆதரவும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம தமிழகத்துல புதிய தேசிய கல்விக் கொள்கை கடுமையா விமர்சனங்களை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கு. முக்கியமா ஆளும் திமுக இதை கடுமையா எதிர்த்து வராங்க. முக்கியமா முதல்வர் mk stalin அவர்கள் இதை கடுமையா எதிர்த்து வராரு. தேசிய கல்விக் கொள்கை மற்றும் பி எம் ஸ்ரீ திட்டங்கள்ல கையெழுத்து போடாததால் தமிழ்நாடு ஐந்தாயிரம் கோடி நிதியை இழக்கும் அப்படின்னு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நேற்று கடிதமெல்லாம் வந்து எழுதியிருந்தாரு. இருந்தாலும் தமிழக அரசு தரப்புல தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கையை பின்பற்றப்படும் அப்படிங்கிற பதில் கடிதம் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர் மூலமா அனுப்பப்பட்டிருக்கு. இது தொடர்பா முதலமைச்சர் அவர்களும் வெளியிட்ட கண்டனத்துல எம்மொழிக்கும் சளைத்ததல்ல எம்மொழி, இலக்கியங்கள் புதைந்திருந்த வரலாற்றினை மண்ணில் அகலாய்ந்து நிறுவி வருகிறோம். அகத்தில் புறத்தில் அன்பும் வீரமும் கொண்டு வாழும் நற்றமிழர் தாய்மொழி போற்றுதலுக்குரிய பழைமை உடைய மொழி மட்டுமல்ல, பிறமொழி துணையின்றி தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்ட செம்மொழி உலகம் எங்கும் பரவட்டும் நம் உயர்தனி செம்மொழி அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை அவர் சொல்லியிருந்தாரு. சொல்ல போனா அதுக்கு இடமே இல்லை, எவ்வளவு கோடி கொடுத்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. தமிழ்நாட்டுல வந்து இந்த விஷயங்களுக்கு இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்து பாக்குறாங்க இல்லையா, இதனால தமிழ் மக்களோட உணர்வுகளுக்கு மதிப்பில்லையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவர் கேட்டு தமிழ்நாட்டுக்கான ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியை விடுவிக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தாரு. இந்த நிலையில தமிழ்நாட்டுல இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை எதிர்க்கப்படுவதை கன்னட மக்கள் பல பேரும் வரவேற்றிருக்காங்க. கர்நாடகாவுல தேசிய கல்விக் கொள்கை ஏற்கனவே ஏற்கப்பட்டு விட்ட நிலையில கன்னட மக்கள் இதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் மக்கள் மீது எனக்கு எப்போதும் பொறாமை, நம்ம கன்னடிக மக்களும் இதே தெளிவு பத்து சதவீதமாவது இருக்கணும். இங்க இருக்கிறவங்க stalin அவர்கள் போல இப்படி பேசுறதில்ல அப்படின்னு அல்ல, stalin அவர்களுக்கு நாங்க எப்பவும் ஆதரவு கொடுப்போம், அவரை மாதிரி ஒருத்தர் வேணும், அவர் உண்மையா ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி நிறைய ஆதரவை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தியாவுல ஒவ்வொரு மாநில முதல்வரும் கூட்டாட்சிக்காக போராடணும். கன்னடம், தமிழ், வங்காளம் போன்ற நாகரிகங்கள் அனைத்தும் நூற்றாண்டுகளாக இருந்துட்டு இருக்கு. டெல்லியில இருக்க சில கொடுங்கோலர்களால் எங்களுக்கு இந்த நிபந்தனைகள் எல்லாம் நீங்க விதிக்க முடியாது அப்படின்னு நெட்டிசன்கள் நிறைய பேர் கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.